மதக்கலவரத்துக்கு பயன்படுற ஒரு ஒரே கடவுள் பிள்ளையார் தான். மீதி எல்லா கடவுளும் வழிபாட்டுகளுக்காக இருக்க, கலவரத்துக்கான கடவுளா பிள்ளையார் இருக்கார். ஆனா அவரை தான் நம்ம முழு முதற் கடவுள் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிங்க, மொத கடவுள் இவர் தான் அப்படின்னு சொல்றோம். அந்த மொத கடவுள் கலவரத்துக்கும் பிள்ளையார் சொல்லி இவர் தான் போடுறார். சரி, ஏன் இதை Hindu மதம் திருத்தக்கூடாது? Hindu மதத்துக்கு அத்தாரிட்டியான எச் ராஜா ஏன் இதை திருத்த முன்னெடுக்க கூடாது? Hindu மதத்துக்கு அத்தாரிட்டியான சங்கராச்சாரிகள் ஏன் இதெல்லாம் திருத்தி சரி பண்ணக்கூடாது அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி எழும். இந்த கதைகள் எல்லாம் நீக்கி ஆபாசங்கள் எல்லாம் தவிர்த்து உங்ககிட்ட கடவுள் கொண்டு வந்துட்டாங்கன்னா மக்களுக்கு அது எப்படி போய் சேரும்னா ஒரே ஒரு கடவுளா போய் சேர்ந்துரும். அப்போ Hindu மதத்துக்கு ஒரு கடவுளாயிடும். இப்படி இஸ்லாமுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் ஒன் ஒரே ஒரு கடவுளா இருக்கும், அந்த மாதிரி Hindu மதத்துக்கு ஒரே ஒரு கடவுள், கடவுளுங்கிறது ஒன்று அப்படின்னு மாறிச்சுன்னா திருப்பதிக்கு ஒரு வேண்டுதலுக்கும், காளஹஸ்திக்கு ஒரு வேண்டுதலுக்கும், பழனிக்கு ஒரு வேண்டுதலுக்கும், பக்கத்து தெருவில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு ஒரு வேண்டுதலுக்கும், சபரிமலைக்கு ஒரு வேண்டுதலுக்கும் போக மாட்டான். எல்லா கடவுளும் ஒண்ணுதான்பா, இந்துக்களுக்கு எல்லாம் ஒண்ணுதான்பா, எங்க போனாலும் ஒண்ணுதான்பா நடக்கும்னு ஒரே ஒரே ஒரு நம்பிக்கையில இறை ஆன்மீகத்தை மட்டும் நம்பி முன்னு போவான். அப்போ பார்ப்பனர்களோட பொருளாதாரத்துல பேரிடி விழும். அதனாலதான் நீ யார் வேணா எத்தனை கதை கதை வேணா எழுதிக்கோ, எவ்வளோ ஆபாசமா வேணா எழுதிக்கோ, ஆனா ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு கதை இருக்கு, ஒவ்வொரு கடவுளும் ஒரு மாதிரி, ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொரு ஃபீல்டுல ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்னு நம்பிக்கிட்டே நாம இருக்கணும்.